துணை செயலர்
ஆன் பண்ணிட்டீங்களா?
கௌரவிப்பார்கள்.
ஏங்க நீங்க அப்படியே கொடுத்துட்டு போனா தாங்க
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
முன்னாலே
உலக மையத்தினுடைய தலைவர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் செயலாளர், பொருளாளர், இங்க வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் உள்ள அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க கையில கொடுத்தீங்க, கையில வரல.
இப்பொழுது மருத்துவத்தை பற்றி சில ஒரு இரண்டு நிமிடங்கள் பேச சொல்லியிருக்காங்க. அதுதான் உங்களுக்கு சிறப்பாக சொல்ல போறேன்.
நீங்க ஆன் பண்ணிட்டு போகிறதுக்குள்ள அது ஆன் ஆயிடுச்சு.
இப்போ வந்து இந்த காலத்துல நிறைய உணவுகள்லாம் சரியான ஒரு உணவுகள் இல்லை.
ஓ, அப்படியா? அதுல இருந்து எப்படி இது வந்துருக்கும்.
அதனால வந்து நிறைய பேர்களுக்கு சர்க்கரை வியாதிகள், ஆடு மாடு கோழி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நிறைய யாருமே வந்து சரியாக மென்று தனியாக சுவைச்சு நொறுங்க தின்னால் ஒரு உயிர்னு சொல்லுவாங்க.
அப்படியே
யாரும் இப்ப சாப்பிட்றது அதனால சர்க்கரை வியாதி பயங்கரமாக நிறைய பேருக்கு வந்து சர்க்கரை வியாதி நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட். அதுக்கு வந்து ஒரு எளிய மருந்து உங்களுக்கு நான் சொல்றேன். முதல்ல நம்முடைய உடம்பு எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா மலச்சிக்கலாம இருக்கணும். அதுக்குதான் அகத்தியர் சொல்லியிருக்கார், ஓம் என்ற மலத்தை கழிய வைத்தால் இந்த உடல் உள்ள உபாதையெல்லாம் ஓடிப்போகும். தான் என்ற சிறு நீரை தெளிய வைத்தால் இந்த ஜடத்தில் உள்ள வேகமெல்லாம் தணிந்து போகும். பூவென்ற உமிழ் நீரை ஒழிய வைத்தால் இந்த பூமியில் உள்ள பகையெல்லாம் தாம் என்ற இவை மூன்றும் கலக்கம் என்றால் கொல்ல வந்த காலனே வராது. அகத்தியர் சொல்றார், வந்து மலச்சிக்கல் இல்லாம இருக்கணும். யூரின் போற தெளிவாக தண்ணீர் மாதிரி கபம் அது சரியா வந்து எத்தனை வருது கேட்டா கபம் மஞ்சளாகவும் ரத்தமாகவும் வரக்கூடாது. அதுக்காக என்ன சொல்றாரு, சுக்கு சித்தரத்தை சூரத்து நிலாவாரை, இது மூன்றையுமே சமநிலையாக எடுத்து அதை அதை பொடி செய்து இரவுல படுக்கும் பொழுது ஒரு டீஸ்பூன் எடுத்து வெந்நீர்ல சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கல் எதுவுமே இருக்காது, சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு இந்த சர்க்கரை வியாதிங்கிறது ஒரு பெரிய ஒரு வியாதியாக இருக்குது. சர்க்கரை வியாதி யாருமே வந்து பொறுமையாக உணவை சாதாரணமா ஒரு உணவை சாப்பிடணும், ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் அந்த ஒரு உணவை சாப்பிட்டாக்கா அவங்களுக்கு எந்த விதமான நோய் வராது. அதுக்காகவும் அகத்தியர் வந்து ஒரு அற்புதமான ஒரு பாடல் மூலியமாக சொல்லிருக்கிறார். கும்மி அடி பெண்ணை கும்மி அடி கொங்கை கொழுங்க கொழுங்க கும்மி அடி, கும்மி அடி பெண்ணை கும்மி அடி கொங்கை கொழுங்க கொழுங்க கும்மி அடி, ஆவாரத்தோடும் கல்மதமும் நல்ல அழகே கொன்றை பட்டையுடன் மிளகுடன் சேர்த்து வாங்காய் காட்சி குடித்து இடடிய அழிவுகள் வாங்கும் என்று அடியுங்கடி. இப்போ நம்முடைய அகத்தியர் வந்து சிறப்பாக அகத்தியர் கும்மியில வந்து ரொம்ப அருமையாக சொல்லி கொடுத்திருக்கிறார்.
ஒரே நிமிஷம், ஒரே ஒரே நிமிஷம் மட்டும் தான்
ஆவாரம் பூ ஆவாரை பூ தின்னும் சாம்பார் கட்டை அழகா சொல்லுவாங்க. இந்த ஆவாரம் பூ ஆவாரம் பூ கல்மதம்.
அண்ணா, ஒரே நிமிஷம் மட்டும் தான்.
கல்மதம்னு சொன்னா எல்லாரும் வந்து கல்மதம்னு ஒரு கல் இருக்குது, அதை வந்து யூஸ் பண்றாங்க. அது இல்லை. ஏன் கேட்டா கல் பாசி.
அதுதான் பேரு கல்மதம்னு சொல்லுவோம். அந்த கல்மதத்தை எடுத்துக்கோங்க. ஆவாரத்தோடு கல்மதம், கொண்ட மரத்துடைய பட்டை பூ, மிளகு, அவ்வளவுதாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. அதை எடுத்து சம எடையாக எடுத்து அதை பொடி செய்து அதை காலை மாலை இரு நேரமும் தியானமாக ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில ஒரு டீஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு அப்படியே நாலு ஒன்றாக எட்டு மணி காய்ச்சா நல்லது, இல்லை ஒரு நாலு ஒன்றா கூட காய்ச்சி காலையில ஒரு அரை கிளாஸ், சாயந்தரம் ஒரு அரை கிளாஸ் கொடுத்தீங்கன்னா சர்க்கரை வியாதி நாற்பத்தி எட்டு நாள் உங்களுக்கு ஒளியே போடும். அதுக்கு வேற எந்த விதமான மருந்தும் மாத்திரையும் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து. எனக்கு இந்த ஒரு ரகசியத்தை சொல்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் காலத்தையும் கருதி நான் பேசினாக்க மணிக்கணக்காக பேசுவேன். நிறைய மருத்துவங்கள். என்னுடைய நம்பர் வந்து தொண்ணூத்தி எட்டு அறுபத்தி அஞ்சு ஜீரோ எழுபது அறுநூத்தி பதினெட்டு. புலிப்பாணி பரசுராமன் சித்தர். நீங்க போய் கூகுள்ல போய் சர்ச் பண்ணா வந்துடும். கிட்டத்தட்ட எனக்கு ஃபாலோவர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க. இப்பதான் ஆரம்பிச்சேன், ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க. நீங்க வேணா பாருங்க, இது எல்லாமே நான் யூடியூப்ல போட்டுறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மரியாதைக்குரிய சிறந்த பேச்சாளர் வள்ளலாருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய பேச்சை நான் கேட்டேன். ரொம்ப.